MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது UPI தளங்களை பயன்படுத்துவோர் பின்பற்ற வேண்டிய 5 டிப்ஸ்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். மோசடிக்காரர்களை ஓட ஓட விரட்டுங்கள். நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப வசதி மக்களின் அன்றாட தேவைகளை எளிதாக்கியுள்ளது. என்றாலும் அதோடு தொடர்புடைய மோசடிகளும் அதிகரித்து வருகின்றன. உதாரணமாக டிஜிட்டல் பேங்க் சேவைகள் மற்றும் UPI பரிவர்த்தனைகளின் அதிகரிப்பு காரணமாக சைபர் குற்றங்கள் சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் நடந்து வருகிறது. சைபர் கிரைமின் மிகவும் மோசமான ஒன்று என்றால் OTP மோசடி. இந்த மோசடிக்கு இரையாகாமல் தவிர்க்க சில விஷயங்களை பின்பற்றி ஆக வேண்டும். OTP மோசடி எப்படி நடக்கிறது? மக்களிடமிருந்து முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ளும் விதமாக மோசடிக்காரர்கள் பல்வேறு யுக்திகளை பயன்படுத்துகின்றனர். அதில் ஒன்றுதான் வங்கி அதிகாரிகள் போல காட்டிக்கொண்டு மோசடி செய்வது. இதில் மோசடி செய்பவர்கள் வங்கி அல்லது பிற நிதி நிறுவனத்தின் ஊழியர்கள் போல நடித்து மக்களை ஏமாற்றி bank account number, UPI PIN number போன்ற முக்கியமான விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்கின்றனர். மேலும் ஆள்மாறாட்டம் செய்தல், இது பற்றி பார்க்கலாம். சில சூழ்நிலைகளில் சைபர் குற்றவாளிகள் தனிப்பட்ட தகவல்களை பகிரும்படி அச்சுறுத்துவதற்காக போலீஸ் அதிகாரிகள் போல காட்டிக்கொள்கின்றனர். சமீபத்தில் நடந்த பல நிகழ்வுகள் இதற்கு உதாரணமாய் அமைந்தன. பார்சலில் போதைப் பொருள் வந்திருப்பதாக கூறி பாதிக்கப்படுபவர்களை மிரட்டி பயத்திற்கு உள்ளாக்கி அவர்களிடமிருந்து பணத்தை பறிப்பது, தனிப்பட்ட தகவல்களை கேட்பது என இந்த மோசடிகள் இன்றைய நாள் வரை குறைந்த பாடில்லை. எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆன்லைன் தீர்வு கிடையாது. இதே போன்று போதைப் பொருள் அனுப்பப்பட்டதாக கூறி உங்களுக்கு அழைப்பு வந்தாலோ அல்லது உங்களை மிரட்டி பணம் கேட்டாலோ கண்டிப்பாக நீங்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்க வேண்டும். எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்வதற்கு முன்பு சிறிது சிந்தித்து செயல்பட்டால் பெரிய அளவிலான நிதி இழப்புகள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நம்பரில் இருந்து அழைப்பு வந்தால் அவர்களிடம் எந்தவித விவரங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். OTPகள், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு நம்பர்கள், கிரெடிட் கார்டின் எக்ஸ்பைரி தேதி, CVV number போன்றவற்றை யாருடனும் போன் மூலமாக அல்லது SMS மூலமாக பகிர்வதை தவிர்த்து விடவும்.
உங்களுக்கு கேஷ்பேக் அல்லது தள்ளுபடிகளை வழங்குவதாக கூறும் எந்தவித அழைப்புகளுக்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டாம். இவை பெரும்பாலும் வங்கியின் தகவல்களை தெரிந்து கொள்ளும் விதமாக வரலாம். மேலும் உங்களை ஏமாற்றுவதற்கான முயற்சியாக இருக்கலாம். விவரங்களை பகிர்வதற்கு முன்பு நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும். உங்கள் வங்கி ஒருபோதும் உங்களிடமிருந்து அக்கவுண்ட் விவரங்களை கேட்காது. வங்கியின் டேட்டாபேஸில் உங்களை பற்றிய அனைத்து விவரங்களும் இருக்கும்போது அவை ஏன் உங்களிடம் இது போன்ற விவரங்களை கேட்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே தனிப்பட்ட தகவல்களை யாரேனும் கேட்டால் அவை மோசடிக்காரரின் வலையாக இருக்கலாம் என்பதை தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய டிஜிட்டல் உலகில் OTP மோசடிகள் அதிகரித்து வருவது கவலையளிக்கும் விதமாக உள்ளது. எனவே எச்சரிக்கையுடன் இருப்பதன் மூலம் தேவையற்ற நிதி இழப்புகளிலிருந்து தப்பிக்க முடியும். அதிலும் சில நாட்களுக்கு முன்பு OTP இல்லாமலும் மோசடி நடக்கிறது என்ற செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உதவி மோசடிக்காரர்களுக்கும் புது புது யுக்திகளை கண்டுபிடிக்க உதவுகிறது. எனவே தங்களுடைய தகவல்களை நீங்கள் தான் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். நெட் பேங்கில் பயன்படுத்தும் போது நீங்கள் உள்நுழையும் இணையதளம் அதிகாரப்பூர்வமானதுதானா என்பதை ஒன்றுக்கு இருமுறை சரிபார்த்து கொள்ளுங்கள். பெரிய பெரிய இகாமர்ஸ் தளங்களிலிருந்து அதிக அளவிலான தள்ளுபடி வழங்குவதாக கூறி அவ்வப்போது வாட்ஸ்அப்பில் நமக்கு பகிரப்படும் மெசேஜ்கள் உண்மையானதா என்பதை அந்த லிங்கை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் முகவரியும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும். இணையதள முகவரியும் ஒன்றாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை எனும் பட்சத்தில் அவை போலியானதாகத்தான் இருக்கும். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.